Hello friends, இன்றைக்கி நம்ம Clash of Clans தான் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோதான் பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிப்போம். ஓகே, அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் இருக்கா? ஒரு சிலதெல்லாம் காசு ஜாஸ்தியாக இருக்குது. விசார்ட் டவர் தேவைப்படும். ஓகே, இதை கட்டிட்டு ஜம்ப் ஸ்பெல். ஓ, நல்லா இருக்கே. இதை போட்டால் ஜம்ப் பண்ணலாமா? இதுதான் நமக்கு வேணும். ஓகே, இந்த ஜம்ப் ஸ்பெல் வரத்துக்கு ஒரு நாள் ஆகும். அப்போது அடுத்து வேற என்ன பண்ணுறது? இங்கெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிப்போம். ஓகே, இப்போதைக்கு இதெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணுவோம். ஓகே, வேறு ஏதோ பெருசாக ரிமூவ் பண்ணுறது. ஆறு ஜெம்மு. ஓகே, இப்படியே கொஞ்சம் ஜெம்மெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கினோன்னா நம்ம அடுத்த பில்டர் ஹார்ட் வாங்கிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணுவோம். ஜெம்ஸ் வாங்க, ஜெம்ஸ்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணோம். இங்கே ஏதாச்சும் இருக்கா? லெவல் அப்பு, ஆறு ஜெம்மு, சூப்பர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட இப்போதைக்கு பெருசாக லூட் இல்லை. ஸோ சண்டைக்கு போவோம். எப்பாடி, இவ்வளோ பிரம்மாண்டமான இடமா? இதுக்கிட்டலாம் கண்டிப்பாக போய் சண்டை போட முடியாது, ரொம்ப கஷ்டம். இது ஓரளவுக்கு ஓகே தான், பட்டு கொஞ்சம் ரிஸ்க்கு. அவ்வளோ சீக்கிரமாக போய் அடிச்சிட முடியாது இதை. இல்லை ஒரு ட்ரை வேணால் பண்ணுவோமா? ஏன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் வரப்போகிற இடம்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்படியே வாங்க உள்ளே பூந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்டைக்கு இறங்கியாச்சு. இனி ஒன்றும் ப்ராப்ளம் எப்படி போகுதுன்னு.
ஓகே, வெளியே வெற்றிகரமாக ரெண்டு ஸ்டார் எடுத்துட்டோம். மூணு கப்பு எடுக்கணும். வேணா போங்க. அடிங்க அடிங்க அடிங்க, விட்டாதீங்க. ஐயோ, பார்பேரியன் கொஞ்சம் பெருசாக நம்ம ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கு. பார்த்து. ஐயோ, ஆட்கள் புறப்படுங்க. கொஞ்சம் க மூணு ஸ்டார் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் போல. அச்சோ, அவ்வளோதான், கேம் ஓவர். மினி ராஃப்ட் முடிச்சு விட்டானுங்க. மூணே கப்பு தான் எடுத்திருக்கோமா? லூட்டு சொல்லிக்கிற அளவுக்கு இன்னும் பெருசாக சேரலை, பட்டு ஓரளவுக்கு ஓகே தான். என்ன ரிவார்டு? ரிசர்ச் போர்ஷனா? ஓகே, இந்த காசு கொஞ்சம் எடுத்துப்போம். ட்ரெஷரி இருக்கா? ஓகே, இது ஓரளவுக்கு சேர்ந்துருக்கு. இதை வச்சு ஹெல்ப்பர் அட் யார்? இது ஏதாச்சும் தேவைப்படுமா? நிற்க வைக்கிறதுக்கே இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உள்ள இடம் இல்லை. ஸோ கொஞ்சம் வெளியே தான் வைக்கணும், வேறு வழி இல்லை. சரி, கட்டட்டும். அதுக்கப்புறம் இங்கே ஏதாச்சும் இருக்கா? கேனான் தேவைப்படலாம், பட் கேனான் கேனான் அப்புறம் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாச்சும் கொஞ்சம் பெத்து செலவாக ஒன்று இருக்கா? வேறு எதுவும் இல்லை. ஏர் மைனா? ஓ, நல்லா இருக்கே. வேறு ஏதாச்சும் கொஞ்சம் தேவை தேவையானதாக ஒன்று இருக்கா? கேனான் கொஞ்சம் தேவை தான். ஓகே, பில்டர் ஹட்டுக்கு நமக்கு ரெண்டாயிரம் ஜெம் வேணும். இப்போதைக்கு நம்ம நம்மக்கிட்ட ஆயிரத்தி நானூறு ஜெம் தான் ஜெம்மு தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் டைம் ஆகும்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சண்டைக்கு போகலாம். இதுக்குள்ளே நுழையிறதே கஷ்டம். இது வேணால் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். கப்பு கொஞ்சம் கம்மி தான், ஆனால் பரவாயில்ல, லூட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப இல்லை, பட் ஓரளவுக்கு பரவாயில்ல, சமாளிக்கிற மாதிரி தான் இருக்குது. உள்ளே நுழைஞ்சிருவோமா? இந்த சைடு போயிடுவோம், கொஞ்சம் சேஃப். எப்படியாச்சும் ஜெயிச்சிருப்பா. தொடர்ந்துட்டே இருக்கு. சூப்பர், ரெண்டு ஸ்டார் எடுத்துட்டோம். மீதி ஜெயிக்கிற வரைக்கும் பார்க்கணும். சீக்கிரம் சீக்கிரம் கொஞ்சம் கே ஒரு ரெண்டு கேனான் ஒரு ஆர்ச்சர் இதை காலி பண்ணிட்டாலே நம்ம வின்னு. இதை மட்டும் எப்படியாச்சும் காலி பண்ணிடணும். இதோ இந்த சைடு தான். காலி பண்ணாமல் அங்கே என்னடா பண்ணுறீங்க? சீக்கிரம் இங்கே வாங்கடா. ஆஹா, நெட்வொர்க் ப்ராப்ளம் போல். ஆ, நல்ல வேலை. சீக்கிரம் சீக்கிரம் இது எப்படியாச்சும் காலி பண்ணுறங்கப்பா. சூப்பர். இன்னும் ஒரு கேனன் இருக்குது. இது அடிச்சா நம்ம வின்னு. ம், போடு போடு, அவ்வளோதான். ஃபேன்டாஸ்டிக், வெற்றிகரமான ஒரு வெற்றி ஃப்ரெண்ட்ஸ். ம், சூப்பர், ஜெயிச்சாச்சு. ம், ஸ்டார் போனஸ் அந்த போனஸ்லாம் கிடச்சிருக்கு. இப்போதைக்கு வாங்கிக்கலாமா? பா, பிச்சு கிச்சி ரெண்டு இருபது லட்சத்துக்கு எதை வாங்குறது?
இருபத்தி நாலு லட்சத்துக்கு எக்ஸ்போ இருக்குது. ரெண்டு லட்சத்துக்கு எதுவுமே இல்லையா அப்கிரேடு? ஓ my God. ரெண்டு லட்சம் இதுக்கு டார்க் எலிக்சர் இருக்குது. இது வேணால் கட்டிப்போம். ஓகே, இது ஒன்று. சூப்பர் போர்ஷனா? ஓகே, இப்போதைக்கு இங்கே வேலை முடிஞ்சிச்சு. எல்லா பி எல்லா பில்டர்ஸுமே பிஸி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம இந்த சைடு போவோம். இங்கே எல்லா அப்கிரேட்ஸும் முடிஞ்சிச்சு. இங்கே மட்டும் கொஞ்சம் வேலை இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டைக்கு போயிடுவோம். கொஞ்சம் முடிஞ்ச அளவு கொஞ்சம் லூட் எடுக்க ட்ரை பண்ணலாம். ம் ஓகே, இது ஓகே. வா, ட்ராப் நிறைய இருக்குது. ஓகே, எடுத்துக்கடா. ஆ ம் என்னடா அசால்ட்டாக காலி பண்ணிட்டானுங்க. இனி இதுதான் ஏதாச்சும் கொஞ்சம் பண்ணணும். ஒரு கப்பா ஜெயிக்க முடியுமா? ஐயோ, செத்தானுங்கடா. போச்சு, படு மட்டமான தோல்வி. ஒன்றும் பண்ண முடியல. இங்கே வேறு எல்லாம் காலியாக இருக்கே. சரி வாங்க, திருப்பி ஒரு சண்டைக்கு போயிடுவோம். இந்த வாட்டி டவுன் ஹால் பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ட்ராப் ஏதாச்சும் வச்சுருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கே ஒருத்தன், இங்கே க கொஞ்சம், இங்கே கொஞ்சம். வாங்கடா. சூப்பர், எப்படி டவுன் ஹால் அடிச்சிட்டோம். ஆ சீக்கிரம் அடிங்க. ஓகே, இது இனிமேல் இறங்கி தான் ஏதாச்சும் பண்ணணும். ம் போடு போடு போடு. சூப்பர். பட்டாசு இருக்கு. ம் சுத்தம் முடிச்சு விட்டானுங்க. ஒரு ஸ்டார் தான் எடுத்திருக்க முடிஞ்சிருக்குது. ம் பரவாயில்லையே. மூணு லட்சம் கோல்டு ஸ்டோரேஜா? ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சண்டைக்கு போயிடுவோம். இதுக்குள்ளே போடுறதே கஷ்டமாச்சே, இதில் எங்கத்த போய் அடிக்கிறது, கொஞ்சம் கஷ்டம்தான். சரி வாங்க ஒரு கை பார்த்துடலாம். ஆளுங்க எல்லாரும் இங்கே இறக்கிடுவோம். அதோ டேய் போடு போடு போடு, இதை இதை தாண்டா அடிக்கணும். இந்த ட்ராப்பை தான் முதல்ல அடிக்கணும். ம் சூப்பர். அடுத்து வேற என்ன பண்ணுறது? இதுக்கப்புறம் இதுங்க வேலை தான். அச்சச்சோ, ஒன்றுமே பண்ண முடியலையா? ம் ம் இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது. செலவு பண்ண வேண்டியதை பண்ணிடலாம். செவுரு ஓகே, பத்தாயிரத்துக்கு மைனு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வால் ஒரு பத்து பண்ணால் சரியாயிடும். ஓகே, செவருக்கு அப்கிரேட் கொடுத்தாச்சு, காசு கம்மியாயிடுச்சு. இனி அவ்வளோதான், வேறு எதுவும் அப்கிரேட் பண்ண முடியாது. எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி தான். ம் இங்கே மட்டும் கொஞ்சம் சேர்த்து தராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடில் பில்டர்ஸில் பிஸி ஆகிட்டாங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ மோட்டிவேட்டிங்காக சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.